இங்கே விஜயும் காவேரியும் பார்த்து நம்ம தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே வந்து பெருமைப்படுறாங்க. புருஷன் பொண்டாட்டிலாம் இப்படி தான் இருக்கணும். நம்மளுக்கு இனிமேல் விஜயை நினச்சி கவலையப்பட தேவையே இல்லைங்க. காவேரியே வந்து எல்லாமே பார்த்துக்கிருவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி தாத்தாவுக்கு ரொம்பவே தைரியம் சொல்கிறாங்க. ஆமாம்மா, அதனால தான் எனக்கு காவேரியை ரொம்பவே பிடிக்கும். நீ தான் ஆரம்பத்தில் அவளை பற்றி புரிஞ்சுக்கிறவே இல்லை, இப்போ பார்த்தியா நீயுமே புரிஞ்சுக்கிட்ட, அதுவே போதும் எனக்கு. இப்படி ஒரே ஷாக் அடித்து தான் நீ அதை தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்திருக்குன்னு சொல்ல, உடனே பாட்டி திரும்ப அதை ஞாபகப்படுத்தாதீங்க, எனக்கு அதை நினச்சாலே ஈரக்குலையெல்லாம் நடுங்குது, நீங்கள் வேறு ஏதாவது சொல்லிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி வர்றாங்க. உடனே என்ன பாட்டி தாத்தாவை என்ன ஏதோ பேசி டார்ச்சர் பண்ணுறீங்க போலன்னு கேட்க, ஆமாம் ஆமாம் உன் தாத்தாவை நான் பேசி எப்படி டார்ச்சர் பண்ண போகிறேன், அவருக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, அவருக்கு ஒன்றுமே தெரியாத பாப்பா, அவரை நான் டார்ச்சர் பண்ணிட்டாலும் இப்போ கூட உன்னைய பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு, எந்த நேரமும் காவேரி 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 தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் வந்துடுறாங்க. என்ன பாட்டி என்ன காவேரி காவேரின்னு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, எப்போவுமே தாத்தா தான் வந்து காவேரி காவேரின்னு ஏதாவது சொல்லிட்டு இருப்பார், நீங்களும் இப்போ காவேரி புராணம் பாட ஆரம்பிச்சிட்டிங்களா, இது ராகினிக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அச்சச்சோ அவளையும் இந்த நைட்டு கூப்பிடுற, அவள் ஏதாவது வந்து பேசினாலே எரிச்சலாக இருக்குது விஜய், எப்படி தான் இந்த அஜய்க்கு ராகினியை பிடிச்சிச்சோ தெரியலை, வாயிலேருந்து வர்றது ஃபுல்லுமே பொய் மாதிரி தான் இருக்குது, அவள் பேசுகிறத வச்சே தெரியுது எதுவுமே உண்மை இல்லைன்னு, ஆனால் நல்லாவே நடிக்கிறா, அது மட்டும் நல்லா தெரியுதுன்னு சொல்ல, ஆமாம் பாட்டி அவகிட்ட கொஞ்சம் கவனமாகவே இருங்க, அன்னைக்கு எனக்கு தாத்தாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆனது இந்த ஷாக் அடித்தது கூட அவளோட சதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட்டு கூட இருந்துச்சு, அதுக்கப்புறம் அந்தளவுக்கு இவ கீழ்த்தனமாக நடக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருசுப்படுத்தாமல் நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனால் அவகிட்ட ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் பாட்டி, காவேரியை பழி வாங்குறேன்னு நினச்சி நம்மளை ஏதாவது செஞ்சாலும் செஞ்சுருவா, காவேரிக்கும் ராகினிக்கும் உள்ள இந்த ரத்த போராட்டத்தில் நம்மளை இழுத்து போட்டு வேடிக்கை பார்த்துருவாங்கன்னு சொல்ல, உடனே காவேரி ஓ அப்போ நீங்கள் எல்லாரும் தப்பிச்சுக்கிருவீங்க, என்னைய மட்டும் அவ கூட கோர்த்து விடலான்னு சொல்லிட்டு பேசுகிறீங்களா பாருங்கள் பாட்டி அப்படின்னு சொல்ல, உடனே அவன் சும்மா விளாட்டுக்கு சொல்கிறாம்மா, உனக்கு ஏதாவது ஒன்றுனா மொத ஆளாக என் பேரன் தான் நிற்பான், நாங்கள் கூட அப்புறம் தான் வருவோம் அப்படின்னு சொல்ல, ஏன் மொத ஆளாக உங்கள் பேரன் வந்து கை கொட்டி என்னைய பார்த்து சிரிக்கிறதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, எது பேசினாலும் எதையாவது ஒன்று சொல்லுவேன், என் பேரன் உன்னைய அப்படியே கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துட்ருக்கான், நீ என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க, ஓ அப்படியா கேட்டுக்கங்க பாஸ், நீங்கள் என்னைய கண்ணுக்குள்ளே வச்சு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி சொல்ல, உடனே இங்கே தாத்தா எல்லாரும் கிடந்து சிரிக்கிறாங்க. அந்த டைமில் இங்கே நர்மதா வர, என்னம்மா அந்த இருட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னு கேட்க, இல்லை தாத்தா இப்போ தானே 7 மணி ஆகுது, அக்கா காவேரி அக்காவை கூட்டிகிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்ல, ஏண்டி இந்த நேரத்தில் வந்திருக்க, நான் காலையில் வரேன்னு சொல்லு, ஏன் இந்த நேரத்தில் அக்காவால் வர முடியாது, நான் இப்போ தான் தாத்தாட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லைக்கா நீ வந்தே ஆகணுமா அப்படின்னு சொல்ல, ஏண்டி எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைக்கா நாங்கள் எல்லோரும் இங்கே பாரு கோன் வச்சுக்கிட்டு இருக்கோம், மருதாணி வைக்கிறோம் பாரு, அதனால தான் உனக்கும் போட்டு விட்றதுக்காக யமுனாக்கா உன்னையும் கூப்பிடுதுன்னு சொல்ல, ஓ அப்படியாடி தாத்தா நான் போயிட்டு வரட்டுமா, எனக்கு இந்த மருதாணிலாம் ரொம்ப பிடிக்கும், நானும் போய் வச்சுட்டு வரேன், அதுவும் யமுனா போடுற டிசைன் இருக்கே அவ்வளோ அழகாக போடுவாங்க, வேணும்னா உங்களுக்கும் போட்டு விட சொல்லட்டா அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் விஜய், ஏ நீ என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க, போய் நீ போடுறதுனா நீ போய் போட்டுக்க, எதுக்கு என்னையும் கோர்த்து விட்ற, விட்டால் எனக்கு பவுட்ரு அடித்து பொட்டு வச்சு அப்படியே தலையில் பூலாம் வச்சு விட்ருவ நீன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் தெரிச்சு தெரிச்சு ஓடுறதை பார்த்துட்டு இங்கே காவேரி சிரிக்கிறாங்க. பாருங்கள் தாத்தா, பேச்சுக்கு தான் சொன்னேன், இங்கே பாருங்கள் எந்திரிச்சு ஓடுறாரு உங்கள் பேரன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அவனுக்கு பிடிக்காதும்மா, நீ போய் போட்டுக்க அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் ரெண்டு பேரும் தூங்க போகிறீங்களா அப்படின்னு கேட்க, சரிம்மா நாங்கள் போய் தூங்க போயிடுறோன்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியும் தாத்தாவும் தூங்க போயிடுறாங்க. விஜயும் உள்ளக்க போயிட்டதுனால காவேரி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. என்னடி நர்மதா நீ மட்டும் வச்சுட்ட, என்னைய அப்போதுலேயே கூப்பிட்ருக்கலாம்ல, இப்போ எனக்கு தூக்கம் வேறு வருதுடின்னு சொல்ல, அதெல்லாம் வாக்கா, நீ அங்கே வந்து எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தீன்னா உனக்கு தூக்கம்லாம் இப்போ எங்கேயோ பறந்து போயிடும்னு சொல்ல, அது என்னமோ உண்மை தாண்டி இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நடந்து போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போகிற காவேரியை பார்த்துட்டு நம்ம அம்மா சொல்கிறாங்க, வாமா காவேரி, உன்னை வந்து கூப்பிட வந்துட்டாளா, போகாதேன்னு தான் சொன்னேன், இந்த நேரத்தில் அவளை போய் கூப்பிட்டீன்னா அவள் வீட்டுக்கு போக லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போகாதேன்னு சொன்னேன், சொல்லு பேச்சு இவளுக கேட்க மாட்றாளுகன்னு சொல்ல, ஆமாம் என் வீடு அப்படியே லண்டனில் இருக்குது, நான் அப்படியே ஃப்ளைட்டு பிடிச்சி தான் போகணும், போம்மா அங்கிட்டே, அப்போதுலேயே என்னை வர சொல்லியிருக்கலாம்ல, இங்கே பார் நர்மதாக்கெலாம் வச்சு விட்டதுக்கப்புறம் என்னை வர சொல்லியிருக்கீங்க, இப்போ இது முடிக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்றைக்கி இந்த கோன் கண்டிப்பாக உனக்கு வச்சே ஆகணுமா, இந்த மெகந்தி போட்டே தான் ஆகணுமா, ஏன்டி இப்படி பண்ணுற, நீ காலையில் ஆஃபீஸ் போகணும்ல, நீ போ அடுத்த நாள் பார்த்துக்கலான்னு இங்கே அம்மா எவ்வளவோ சொல்ல, இங்கே காவேரி கேட்குறாப்புல இல்லை, ஊஹும் எல்லோரும் என்றைக்கு போடுறாங்களோ அன்றைக்கி தான் நானும் போடுவேன். இவங்க போய் யமுனாட்ட கையை காட்ட, ஏண்டி கங்கா கட்டையாவது சொல்லி என்னை அப்போதுலேயே வர சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, கங்காக்கா அதையும் கேட்குற, அவங்க மாமாவோட ரொமான்ஸ் பண்ணுறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது, இதில் உனக்கு எப்படிக்கா ஃபோன் அடிப்பா அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதாண்டி, இப்போ எல்லாம் என்னைய அவள் கண்டுக்கிறே மாட்றா, கங்காக்கா எப்போ பார்த்தாலும் குமரன் மாமாவே நினச்சிக்கிட்டு நம்மள்ட்ட எல்லாம் பேசுகிறத கூட நிறுத்திட்டா தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதான் எனக்கு தெரியுமேக்கா, எந்த நேரமும் இங்கே ரொமான்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு, இங்கே சின்னஞ்சிறுசுகள்லாம் இருக்குதுங்க அப்படிங்கிறதையே ரெண்டு பேரும் நினைக்கிறது இல்லைன்னு சொல்ல, உடனே இங்கே கங்கா, ஏய் சின்ன பொண்ணு மாதிரி பேசுடி, ஏன்டி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் எங்கள் கங்கா திட்ட, ஒரு விளையாட்டுக்கு சொன்னால் அப்படியே வந்து அட்வைஸ் பண்ணுறதுக்கு வந்துடுவியே அக்கா கையை கொடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மெஹந்தி போட்டு விட இங்கே காவேரி அப்படியே பார்த்துட்டு, யமுனா எப்படி நீ இவ்வளோ அழகாக போடுற, எங்களோட தானடி நீ பிறந்த வளர்ந்த, ஆனால் எங்களுக்கெல்லாம் இல்லாத திறமை உனக்கு எப்படிரி அப்படின்னு கேட்க, அதெல்லாம் தானாக வரணும்க்கா, அதுக்கெல்லாம் ஏதாவது மூளை வேணும்க்கா, அது உங்கள் ரெண்டு பேருக்கும் கம்மி இல்லை அப்படின்னு சொல்ல, பாத்தியாக்கா சைடு கேப்பில் நம்மளை எப்படி இவ கோர்த்து விட்றான்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கையை கொடுத்துக்கிட்டு இருக்க எங்கள் யமுனா சொல்கிறாங்க, அக்கா உனக்கு ஒன்று தெரியுமா, கங்காக்கா கையை பாரு, கையில் கேன்னு இனிஷியல் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, ஆமாக்கா எனக்கு கேன்னு போட்டு விடுன்னு ஒரே பிடிவாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்கா சொல்கிறாங்க, ஏய் நான் சொல்லவே இல்லைடி, அவ தாண்டி கம்பல் பண்ணி நீ போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இனிஷியலை போட்டு விட்டுட்டா, எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, இப்போ உங்கள் மாமா வந்த உடனே என்னை வச்சு செய்வா, அதனால தான் இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்ல, நல்ல விஷயம் தானேக்கா, உனக்கு என்ன இப்போ குமரன் மாமாவோட இனிஷியல் போட்டதுனால உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி கங்காவை பார்த்து சொல்கிறாங்க. உடனே கங்காவும் சரி இருந்தது போட்டது போட்டாச்சு, போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி ரொம்பவே சலிச்சுக்கிட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உள்ளக்க நீ ஆசையாக தானே இருக்க, அவரோட இனிஷியலை போடவும் சந்தோஷமாக அப்படியே ரொம்ப ரொம்ப யோசிச்சிருப்ப, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப. ஆனால் இப்போ எங்ககிட்ட அப்படியே வந்து உருட்டுறியா அப்படின்னு கேட்க, சேச்சா அப்படிலாம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. என்னக்கா என்கிட்டயே ஏமாத்துறியா, உன் முகத்துல தான் வெக்கம் அப்படியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சீ சும்மா இருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா எந்திரிச்சு போக உடனே இங்கே யமுனா சொல்கிறாங்க, சரி உன் கையை கொடு, விஜய் மாமாவோட பேர் எழுதுறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன நீ ரொம்ப பண்ணுற, இங்கே பார்த்தியா கங்காக்காலாம் எப்படி அழகாக எழுதிட்டு போயிருக்கான்னு, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஒரே ரொமான்ஸ் தான் மாமாவோட. அந்த பேரை பார்த்தோன்னே மாமாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிரும். அது மாதிரி தான் விஜய் மாமாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கல்ல, நீ எதுக்கு அப்படி சொல்கிற, குடு உன் கையை குடு, நான் தான் எழுதுவேன்னு சொல்லிட்டு எங்கள் யமுனா கட்டாயப்படுத்தி கேட்க எங்கள் அம்மா பாட்டி எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க. அதெல்லாம் வேணாம், நீ சும்மா டிசைன் மட்டும் போடுறி, அதெல்லாம் வேண்டாண்டி பேரெலாம் அப்படின்னு சொல்ல, என்னக்கா இப்படி சொல்லிகிட்டு இருக்கா, ஏன் அப்படி சொல்கிற, உனக்கு மாமாவுக்கு ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்க உடனே எங்கள் காவேரியோட அம்மா, என்னடி சண்டையாக இருக்க போகுது, என் மாப்பிள்ளை என் மகளை அப்படி தாங்குறாரு, அதெல்லாம் சண்டையெல்லாம் போடவே மாட்டார் அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஐயையோ அந்த பேரை நம்ம எழுதுனா அவ்வளவுதான், இன்னைக்கு பாஸ் நம்மளை துவைச்சி தொங்க விட்டுருவாரே, இவ வேற புரிஞ்சிக்க மாட்றாளே, இப்போ நம்ம வேணான்னு சொன்னாலும் தப்பிக்கவே முடியாது, அப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒன்றுமே இல்லையான்னு கண்டுபிடிச்சிட்டா, இல்லைன்னா எதுக்காக நீ புருஷன் பேரை எழுதுறதுக்கு இப்படி இது பண்ணுற சீன் போடுறேன்னு சொல்லிட்டு கேட்பாளே, வேறு வழியே இல்லை, கொடுத்தே ஆகுவோம், சரி இந்த கையை மட்டும் விஜய்கிட்ட காட்டாமல் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு இங்கே காவேரி தன்னோட கையை இங்கே யமுனாட்ட கொடுக்குறாங்க. உடனே யமுனாவும் சரின்னு சொல்லிட்டு அழகாக விஜயோட பேரை நடுவு சென்டரில் எழுதிடுறாங்க. சூப்பராக கோணம் போட்டு முடிக்க இங்கே 10 o'clock ஆயிடுது. இங்கே மெதுவாக வீட்டுக்குள்ளே போனால் எங்கள் விஜய் வந்து நல்லாவே தூங்கி கிடக்குறாரு. தூங்கிட்டாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்துட்டு இவங்களும் போய் பக்கத்தில் படுக்க இங்கே விஜய் லைட்டாக கண்ணை முழிச்சு பார்க்குறாரு. இப்போ தான் வரியா, டைம் எவ்வளோ ஆச்சு, தூங்கு, அப்போ தான் காலையில் எந்திரிக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொன்னதை கேட்டுட்டு காவேரியும் பக்கத்துலேயே படுத்துக்கிறாங்க. பக்கத்துலேயே படுத்துட்டு விஜயோட முகத்தையும் அப்படியே பார்க்குறாங்க. விஜய் நல்ல தூக்கத்தில் இருக்கார். இங்கே தன்னோட கையை விஜயோட முகத்துக்கிட்ட பார்த்து வச்சு இந்த மாதிரி விஜய்னு எழுதியிருக்கிறத அப்படியே கையை விரித்து பார்த்து தன்னோட அந்த பேர் எழுதியிருக்கிறத பார்த்து விஜயோட பேரை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த சந்தோஷம்லாம் எத்தனை நாளைக்கு, இப்போ என்ன தைரியத்தில் இவரோட பேரை நம்ம கையில் எழுதிட்டு வந்தோம், இவருக்கும் நம்மளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இவர் மட்டும் அந்த பேரை பார்த்தாரு அவ்வளோதான், அந்த யமுனா வேற சின்னதாக எழுதுடின்னு சொன்னால் நல்லா தெரிகிற மாதிரி ஊருக்கே தெரிகிற மாதிரி இத்தா தண்டி எழுதி வச்சுருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. இருந்தாலும் பாஸ்ட்டை இதை காமிச்சிடவே கூடாது, கையை பொத்தி வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கி போக இங்கே காலையில் காவேரியில் நைட்டு லேட்டாக வந்ததுனால காலையில் அவங்களால எந்திரிக்க முடியாமல் உருண்டு கிருண்டு படுத்துட்ருக்காங்க.
இங்கே குளிச்சுட்டு வர்ற விஜய் பார்க்குறாரு, இன்னும் எந்திரிக்கலையா மேடம்? நைட்டு தான் அவங்க அக்கா தங்கச்சிகளோட போய் அவ்வளோ நேரம் பேசிட்டு வந்தாலே மறுபடியும் எப்படி காலையில் எந்திரிக்க முடியும், அதான் இப்படி தூங்குறா போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் பார்த்துட்டு சரி இன்னைக்கு லீவ் போட்டுக்கிறதுனா கூட போட்டுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வேகமாக கிளம்புறாரு. கிளம்பி இங்கே பெட்டில் வந்து உட்காந்துட்டு காவேரியை பார்க்குறாரு. சொல்லிட்டு கிளம்பலாமா ஆஃபீஸ்க்கு, இல்லை இவளை என்ன எழுப்பலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே டக்குன்னு விஜய் வந்து அப்படியே கையை பார்க்குறாரு. என்ன கையில், ஓ மேடம் வந்து மெகந்தி வச்சுருக்காங்களோ, அதுக்காக தான் அங்கே போனாங்க போல். சரி சரி, ஆமாம் நர்மதா கூட சொன்னால இந்த மாதிரி மெகந்தி போடுறதுக்கு தான் கூப்பிட்றாங்கன்னு, அழகாக தான் போட்டு விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே காவேரி அப்படியே புரண்டு திரும்பி படுக்கிறாங்க. உடனே இந்த சைடு இவர் பார்க்குறாரு, கையை விரித்து வச்சுருக்கிறதுனால இங்கே அதில் ஏதோ வீணு எழுதியிருக்கிற மாதிரி தெரிய இங்கே விஜய் வந்து காவேரியோட கையை அப்படியே விரித்து பார்க்குறாரு. விரித்து பார்த்தா அதில் விஜய்னு எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு இங்கே விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அப்படியே அப்படியே பட்டர்ஃப்ளைஸ்லாம் பறக்கிற மாதிரி அப்படியே சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு திரும்ப திரும்ப அந்த பேரை கையை விரித்து விரித்து பார்க்க இங்கே தன்னோட கையை பார்த்துட்டு தான் நினச்சி இங்கே காவேரி டக்குன்னு சுருட்டி எந்திரிக்கிறாங்க. கட்டி சுருட்டி எந்திரிச்சு என்ன ஏன் அப்படி கையை பார்த்துட்ருக்கீங்க, ஏன் என் கையை பிடிச்சிங்கன்னு கேட்க, ஆமாம் இவ பெரிய உலக அழகி, இவ கையை நாங்கள் பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஏய் என்ன நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா, இங்கே பாரு நான் கிளம்பிட்டேன், நீ வர்றியா இப்போ இல்லையா, டக்குன்னு போய் குளிச்சுட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவ்வளோ டைம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் போய் போ போய் குளிச்சுட்டு வா, முதல்ல அந்த கையில் உள்ளதை கழுவு அப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம கையில் அவரோட பேர் எழுதியிருக்கிறத இன்னுமே அவர் பார்க்கல போல அப்படின்னு நினச்சிட்டு இங்கே காவேரி போய் குளிச்சுட்டு வர்றாங்க. குளிச்சுட்டு வந்தால் நல்லாவே செவந்திருக்கு கையே. இங்கே இப்போ குளிச்சுட்டே பார்க்குறாங்க, கையில் விஜயோட பேரும் அப்படி ஜொலிக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு, அச்சச்சோ இதை கொஞ்ச நாளைக்கு இவர்கிட்டருந்து மறைச்சே ஆகணுமே, அந்த கோன் கண்டிப்பாக இந்த மெகந்தி வந்து அழியிறதுக்கு இன்னும் ஒரு 2 வாரமாக தான் ஆகும், அதுக்கு தட்டியும் இவர்கிட்ட இருந்து அந்த கையை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வந்தோடனே இங்கே விஜய் திரு திருன்னு முழிக்க, எங்கே கையை காட்டு, நைட்டு மெகந்தி போட போகிறேன்னு சொன்னீங்கள, குடு கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி கையவே காட்டாமல் பொத்தி வச்சுக்கிறாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ஊஹா கையை காட்டுறியா பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் எவ்வளோ வற்புறுத்த, இப்போ என்னங்க ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் வேகமாக தலையெல்லாம் இழுக்கிறாங்க. இழுத்துட்டு ஏய் இப்போ கையை காட்டுறியா இல்லையா, எது கையை காட்ட மாட்ற, கையை காட்டு கையை காட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே இவங்க கையை காட்டுற மாதிரியே தெரியலை. இவங்க கையவே காட்டாமல் வெளியே ஓடிடுறாங்க. வெளியே ஓடுனா இங்கே விஜய் பின்னாடியே ஓடுறாரு. ஏய் காவேரி கையை காட்டுன்னு சொல்கிறேன்ல, கையை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாட்டி என்ன என்ன விஜய் ஏன் அவளை கையை காட்டு கையை காட்டுன்னு சொல்லிட்டு இருக்க, நானும் அப்போதுலேருந்து பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, எங்கள் தாத்தா பார்க்குறாரு. காவேரி உன் கையை தான் காட்டினா என்னம்மா, அந்த நான் நைட்டு மெஹந்தி போட போனாலே அதை தான் காட்ட சொல்கிறான் போல். காட்டினா என்ன, உன் பாட்டிலாம் வந்து நைட்டு மருதாணி வச்சானா காலையில் என்கிட்ட தான் முதல்ல காட்டுவான். அதே மாதிரி தான் வந்து விஜய் உன்னைய காட்ட சொல்கிறான். எதுக்காக நீ இப்படி மறைக்கிற? தான் புருஷன்கிட்ட காட்டுறதுல பொண்ணுங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். இவ்வளோ என்னோட மெஹந்தி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சா அவனுக்கு சந்தோஷம் தானே. இதெல்லாம் என் பேரன் துரத்தி துரத்தி உன்னிட்ட கேட்குறதே பெரிய விஷயம். என்னோட பேரனான்னு சொல்லிட்டு எனக்கே சந்தேகமாக இருக்குது. இதில் வேற நீ ரொம்பவே அழுத்துக்கிற. இதை காமிச்சாதான் என்னன்னு சொல்ல, தாத்தா அதில் ஒரு விஷயம் இருக்குது, வேணாம் தாத்தா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீ காட்டியே ஆகணும், இப்போ நானுமே பார்க்கணும் என் பேத்திக்கு எவ்வளோக்கு செவந்திருக்குன்னு, காட்டு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி ரெண்டு கண்ணையும் பொத்திக்கிட்டு தன்னோட கையை அப்படியே காட்டிட்டு நிற்கிறாங்க. இங்கே தாத்தா அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு, கல்யாணி பாத்தியாம்மா விஜயோட பேரை கையில் எழுதியிருக்கா, அதனால தான் வெக்கப்பட்டுட்டு காட்டாமல் இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி வந்து பார்க்குறாங்க. ஐயோ இவளுங்க காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாளுங்களா, இன்னைக்கு என்ன மெஹந்தி கதையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி பார்க்க, உடனே சூப்பராக போட்டிருக்காம்மா, உன்னோட சின்ன தங்கச்சியா போட்டுவிட்டா? இல்லை தாத்தா அவ இல்லை யமுனா அப்படின்னு சொல்ல, அழகாக எழுதியிருக்கா, இங்கே பாருவே விஜய் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, எங்கள் விஜய் கடக்கனால காவேரியை பார்க்க, காவேரி ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி அப்படியே கண்ணை உருட்டிட்டு நிற்கிறாங்க. ஓ இதனால தான் நீ அவன்கிட்ட காமிக்கலையா, இப்போ பார்த்துட்டியாப்பா விஜய் சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, உடனே இங்கே விஜய் சிரிக்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் போய் காரில் ஏற இங்கே ஒன்றுமே பேசாமல் கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக வர்றாங்க. விஜய் கேட்குறாரு, இதனால தான் என்கிட்ட நீ கையை காட்டலையா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே காவேரி யமுனா தான் ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணா மாமாவோட பேரை எழுதிக்கன்னு அதான் அப்படின்னு சொல்ல, ஓ ஃபோர்ஸ் பண்ணவும் நீங்கள் அப்படியே பேர் எழுதிக்கிட்டீங்க, இல்லைன்னா எழுதியிருக்க மாட்டீங்களோ அப்படின்னு கேட்க, உடனே ஆமாம் இந்த பேரை எழுதுறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, இதை நான் எழுதக்கூட கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, உடனே அப்போ எழுதியிருக்கிறது என் பெயர் தான் அப்படி தானே, நான் கூட ஏதாவது சினிமா ஸ்டாரோட பேர் எனக்கு அது பிடிக்கும் அதனால எழுதுனேன் அப்படி இப்படின்னு காவேரி கதை சொல்லுவான்னு நினச்சேன். இதை நான் காலையில் நீ தூங்கி கிடக்கும் போதே பார்த்துட்டேன், ஆனாலும் நீயே காட்டணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன எதுக்கு அப்படி ஆசைப்பட்டீங்க, நம்ம என்ன ஒரிஜினல் புருஷன் பொண்டாட்டியா, எனக்கு போட்டிருக்கிற மெஹந்தியை உங்ககிட்ட காமிச்சு நான் சந்தோஷப்பட, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய் எதுக்காகன்னு தெரியலை, ஆனால் நீயா வந்து என்னட்ட காட்டணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அப்போ நீ கை கழுவாமல் இருந்திருந்த அந்த டைம் தான் நான் இந்த மாதிரி எழுதியிருக்கிறத பார்த்தேன், அதுக்கப்புறம் கை கழுவுனதுக்கப்புறம் பார்க்கணுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், நீயா காட்டுவேன்னு பார்த்தா காட்டவே இல்லை, அதான் எல்லாட்டையும் மாட்டி விட்டேன் அப்படின்னு சொல்ல, எதுக்காக அப்படிலாம் பண்ணுறீங்க, நானே இது எப்படா அழியும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, ஏன் அப்படி சொல்கிற, நல்லா தானே இருக்குது, இங்கே பாரு என்னோடய பேர் செமையாக இருக்குல்ல, இது பேனா பிடிச்சி நான் எழுதுனா கூட இந்த அளவுக்கு அழகாக எழுதுவேனான்னு தெரியலை, ஆனால் யமுனா நல்லா டேலண்ட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யமுனா டேலண்ட்டாக இருக்கிறாளோ இல்லையோ என்னோடய பேரே அழகாக தான் இருக்குது விஜய், என்ன சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ரொம்ப தான் பண்ணாதீங்க, விஜய்னு நிறையா பேர் தான் இருக்குது ஊருக்குள்ளே அப்படின்னு சொல்ல, அப்போ நீ அந்த நிறையா பேரில் ஒருத்தவங்க பேர் தான் எழுதியிருக்கியோ என் பேர் இல்லையோ அப்படின்னு கேட்க, எல்லோரும் ஃபோர்ஸ் பண்ணதுனால எழுத வேண்டியதாக போச்சு, இது என்ன நான் ஆசைப்பட்டா எழுதுனேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே விஜய், நீ ஆசைப்பட்டு எழுதுனேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் உன்னோட சூழ்நிலை பார்த்தியா, என் பேரையே உன் கையில் எழுத வச்சிருச்சு, இது உன் கையில் இன்னும் எத்தனை நாள் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, நம்ம வாழ்க்கை எப்படி இன்னும் கொஞ்ச நாளில் முடிய போதோ அதே மாதிரியே தான் இந்த மெஹந்தியும் இன்னும் ஒரு 2 வாரமோ ஒரு வாரமோ அதுக்காக அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே எங்கள் விஜய்க்கு மூஞ்சி எங்கேயோ போயிடுச்சு. அப்படியே சோகமாகி கார் அப்படியே ஸ்லோ பண்ணுறாரு. ஹலோ ஹலோ பாஸ், என்ன ஏன் அப்படி மூஞ்சியை வைக்கிறீங்க? உண்மை தானே, இந்த மெகந்தி இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதே மாதிரி தான் நம்ம 2 பேரும் சேர்ந்து இருக்க போகிறதும் இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதை பற்றி தான் சொன்னேன், அதுக்கே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே இங்கே விஜய்க்கு ரொம்ப அழுகிற மாதிரி போயிடுறாரு. உடனே அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. என்ன காவேரி, அப்போ வந்து நீ சொல்கிற மாதிரி நீ எல்லாமே உண்மை தான், இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் கையில் இருக்கும், அதுக்குள்ளாக என்னோடய பேர் உன் கையிலேருந்து அழிஞ்சிரும், ஆனால் உன்னோட மனசுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. இதை அவர்கிட்ட கேட்போமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. கேட்டால் ரொம்பவே தப்பாக நினப்பா, இது அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே, அவள் நல்லா கரெக்டாக தான் இருக்கா, அவள் மனசில் எதுவுமே இல்லை, நம்ம தான் எதை எதையும் நினச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. எங்கள் காவேரி, இது எத்தனை நாளைக்குள்ள அழிஞ்சிருமோ எனக்கு தெரியலை விஜய், ஆனால் எத்தனை நாளைக்குள்ள அழிஞ்சாலும் உங்களோட ஞாபகம் நான் சாகிற வரை என் மனசுலேயே தான் இருக்கும், அது மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும். இதை என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல, ஆனால் இதுதான் நிஜம். என் கையில் உள்ள உங்கள் பேர் சீக்கிரமே அழிஞ்சிடலாம், ஆனால் நம்ம பழகுனது, நீங்கள் என்கிட்ட பேசினது, நான் உங்ககிட்ட விளாண்டது, இதெல்லாம் நான் போனதுக்கு அப்புறம் கூட என் மனசை விட்டு போகாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு உங்களை இப்போ எல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்கே காவேரியும் மனசுக்குள்ள ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியே சொல்லவே மாட்றாங்க. நான் ஒன்று கேட்கவா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. நான் ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மருதாணி எப்போ வேணாலும் அழிஞ்சிரும், என்னோடய பேரும் அந்த கையிலேருந்து எப்போ வேணாலும் அழியும் தான், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ போனதுக்கப்புறம் உன் மனசில் என்னோடய ஞாபகம்லாம் அழிஞ்சிரும்னு நீ நினைக்கிறியா? அதெல்லாம் மறந்துடுவேன், அப்படி மறந்துட முடியுமா உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி பதிலே சொல்லாமல் இருக்கா. ஒருவேளை நம்ம மனசுக்குள்ளே நினச்சது இவருக்கு கேட்டுருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மறந்து தானே ஆகணும், அதுக்கப்புறம் அதையெல்லாம் நினச்சி நான் என்ன பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் நான் எடுத்து வைக்கணும்ல, உங்களோட இந்த வாழ்க்கை வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, இதுலேருந்து மூவ் ஆன் பண்ணுறது தான் லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ மேடம் எல்லாத்துலேயும் தெளிவாகவே இருக்கீங்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. இங்கே ஒரு வாரம் போகுது, 2 வாரம் போகுது, இங்கே கையில் இருக்கிற விஜயோட பேர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அழிய ஆரம்பிக்குது. விஜய் வந்து ஒரு நாள் கவனிக்கிறாரு, லைட்டாக தான் விஜய்ங்கிற பேர் அப்படியே கையில் தெரியுது. இங்கே விஜய் பார்க்குறாரு, காவேரி சொன்னதை நினச்சி பார்க்குறாரு. இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு வாரமோ 2 வாரமோ அந்த பேர் அப்படியே அழிஞ்சிரும். அது மாதிரி தான் நான் வந்து உங்களை விட்டு போகிறதுக்குள்ளாக அந்த பேர் எப்படி அழியுதோ, அதுக்கப்புறம் நான் போனதுக்கப்புறமும் உங்கள் என் மனசில் இருந்து உங்களோட ஞாபகமும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிருன்னு சொன்னதை நினச்சி பார்த்துட்டு இங்கே வேகமாக கடைக்கு போகிறாரு. எங்கே அவர் போகிறாரு இந்த நேரத்தில் சாப்பிட்டுட்டுன்னு இங்கே எல்லாரும் கேட்க, தெரியலை என்கிட்ட எதுவுமே சொல்லலை பாட்டின்னு தாத்தாட்டையும் பாட்டிட்டையும் நம்ம காவேரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து வர்றவர் கவரில் எதையோ வாங்கிட்டு வர்றாரு. இங்கே யார்ட்டையுமே காட்டாமல் வீட்டுக்குள்ளே கொண்டு போக என்னம்மா அவன் ஏதோ வாங்கிட்டு வரான்னு சொல்லிட்டு சொல்ல, அவன் பொண்டாட்டிக்கு ஏதோ வாங்கிட்டு போகிறான் போல், அதை எதுக்கு நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, வாங்க உள்ளே வந்து படுங்கன்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னதை கேட்டு அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா போக எங்கள் தலையை சொரிஞ்சிட்டு நிற்கிற காவேரி அப்படியே ரூம்குள்ளே போகிறாங்க. என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க அங்கே உங்ககிட்டயுமே ஒன்றுமே சொல்லாமல் நான் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கேன், இப்போ தான் உனக்கு வேலையா எதையாவது கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி எப்பவும் போல் இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாரா, ஒரு நேரம் நல்லா சிரிச்சிட்ருக்காரு, ஒரு நேரம் அப்படியே முறைச்சிட்ருக்காருன்னு நினச்சிட்டு இங்கே காவேரி வந்து அப்படியே படுத்து தூங்க, இங்கே விஜய் காவேரி தூங்கினதுக்கப்புறம் லைட்டாக சுவிட்செல்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கிறாரு. நல்லா தூங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு 12 மணியை பார்க்குறாரு. அப்போ இனிமேல் நம்ம என்ன நினச்சோமோ அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த கவருக்குள்ளேருந்து அந்த கோனை எடுக்கிறாரு. மெஹந்தி வைக்கிறத எடுத்து வச்சு விட்றாரு. அப்படியே அழிஞ்ச இடத்துல அப்படியே மேட்டாவில் திருத்துறாரு. இங்கே நடுவே இருக்கிற விஜய்ங்கிற பேரையும் அப்படியே போடுறாரு. இங்கே எதுவுமே தெரியாமல் காவேரி நல்லா தூங்கிட்டு இருக்கா. காலையில் எந்திரிக்கிறாங்க. காலையில் கையை பார்க்குறாங்க, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு கையை பார்த்துட்டு இங்கே ஷாக் ஆகுறாங்க. பக்கத்தில் படுத்து இருக்கிற விஜயை பார்த்துட்டு, ஏங்க எந்திரிங்க, ஃபஸ்ட்டு எந்திரிங்க, என் கையை பாருங்கள், இது யார் பண்ணதுன்னு கேட்க, எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரி இல்லை இது நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, இது யார் இந்த விஜய்னு நீங்கள் தான் எழுதியிருக்கீங்க, எனக்கு தெரியும் நீங்கள் தான் எழுதியிருக்கீங்கன்னு சொல்ல, நான் எப்படி எழுத முடியும், நான் இப்படிலாம் எழுதவே மாட்டேன்னு சொல்ல, இல்லை யமுனா போட்டதுலேயே மேலே திருத்தி விட்ட மாதிரி தான் இருக்குது, நீங்கள் தானே எழுதுனீங்க, உண்மையை சொல்லுங்கன்னு சொல்ல, எங்கள் விஜய் வந்து எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கு தூக்கம் வருதுன்னு தூங்குறாரு. இங்கே காவேரி திரும்ப குளிக்க போயிட்டு குளிக்கும்போது நினச்சி பார்க்குறாங்க, நம்ம இப்படி சொன்னோமே, இந்த மாதிரி இன்னும் ஒரு வாரத்துலேயே என்னமோ அழிஞ்சிரும், அதே மாதிரி தான் நம்ம உறவும் சீக்கிரமே அழிஞ்சு போயிடும்னு சொன்னோமே, அதனால திரும்ப இவர் திருத்தி விட்ருக்காரா, இது மேலே ஏன் அழியக்கூடாதுன்னு நினச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வெளியே வர்றாங்க. உடனே இங்கே ஆஃபீஸ்க்கு போகிற வழியில் காரில் போகும்போது பேசிட்டு போகிறாங்க. நீங்கள் தான் இது போட்டிங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்ல, தெரியும்ல, மறுபடியும் எதுக்கு திரும்ப திரும்ப கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, அப்போ நீங்கள் தான் போட்டிங்களா, அப்போ நம்ம ரூம்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், அப்போ நான் தானே போடுவேன், உனக்கு நடுசாமத்தில் திருடன் யாராவது வந்து உன் கையில் மெகந்தி போட்டு விட்டு போகிறானா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, ஏன் அப்படி பண்ணீங்க, நீ தான் அன்றைக்கி சொன்னீங்க நம்ம உறவு இந்த மெகந்தி மாதிரி தான் சீக்கிரமே வந்து அழிஞ்சிரும், இது எத்தனை நாளைக்கு இருக்கோ அத்தனை நாளைக்கு தான் அந்த அந்த மெகந்தி அழியிற மாதிரி நம்மளோட உறவும் சீக்கிரமே அழிஞ்சிரும்னு சொன்னேன், அதனால தான் அதை அழிய விடாமல் திரும்ப போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி அப்படியே முழிச்சு போய் எங்கள் விஜயை பார்க்க, இங்கே விஜயும் காவேரியும் பார்க்க, காவேரிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அப்படியே வாக்கிலே சிரிக்கிறாங்க. எங்கள் விஜய் வந்து காவேரியோட அப்படியே சிரிப்பை பார்த்துட்டு அவரும் சந்தோஷத்தில் அப்படியே ட்ரைவ் பண்ணி போயிட்டுருக்காரு. இதில் வந்து காவேரிக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, நம்மளோட உறவை அழியாமல் பார்த்துக்கணுங்கிறதுக்காக இவர் சிம்பாலிக்காக அப்படி சொல்கிறாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க.